எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல புராணங்களின் படி ஈசனே பஞ்சபூதங்களின் வடிவமாக எங்கும் நிறைந்து இருந்து எல்லா உயிர்களையும் பாதுகாத்துக்கிட்டு வராரு. அப்படி உலகின் ஆரம்பமும் முடிவுமாக இருக்கும் ஈசன் சுடுகாட்டில் வசிப்பதாக எதற்காக குறிப்பிடுறாங்க? சிவபெருமானை கொண்டாடி பூஜிக்க தேவர்கள் உள்ளிட்ட அனைவரும் காத்துக்கிட்டு இருக்க இவர் இங்கு வசிப்பதற்கு என்ன காரணம் என்பது பற்றி பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். உலகத்திற்கே தலைவனாக இருக்கும் ஈசன் சுடுகாட்டில் காவல் இருப்பவர் என்று புராணங்கள் சொல்லுது. காடுடைய சுடலை பொடி பூசிய என்று திருஞான சம்பந்தரும் தன்னுடைய பாடலில் குறிப்பிட்டு பாடியிருப்பார். பக்தர்களை காக்கும் கடவுள் என்று போற்றப்படும் ஈசன் எதற்காக சுடுகாட்டில் காவல் இருக்கணும்? இந்த சந்தேகம் பார்வதி தேவிக்கும் வந்ததாம். இது பற்றி ஒருமுறை ஈசனிடமே பார்வதி தேவி கேட்டாளாம். உலகில் எத்தனையோ இடங்கள் இருக்கும் பொழுது எதற்காக நீங்க சுடுகாட்டில் காவல் இருக்கீங்கன்னு கேட்டாளாம். அதற்கு பதில் கொடுத்த ஈசன், ஒவ்வொரு உயிரும் ஆத்மாவும் தன்னுடைய வாழ்நாள் முடிந்ததும் வந்து சேரும் இடம்தான் sudukadu. ஒவ்வொரு ஆத்மாவும் தான் உயிரோடு இருக்கும் பொழுது பல விஷயங்களை தேடி தேடி அலைஞ்சுகிட்டு இருக்கு. யாரும் உயிரோடு இருக்கும் காலத்தில் உண்மையான அன்போடு வந்து இறைவனை வேண்டுவதே கிடையாது. எனக்கு அதை கொடு, இதை கொடு, அதை செய், இதை செய் என்று ஏதோ ஒரு தேவைக்காக மட்டும்தான் இறைவனை தேடுறாங்க. அவங்களுடைய உயிர் பிரிந்த பிறகு அவர்களின் உறவுகள் கொஞ்ச காலம் மட்டும்தான் அவர்களை நினைத்து கவலைப்படுறாங்க. அதற்கு பிறகு அந்த நபர் சேர்த்து வைத்த சொத்துக்களை தேடியும் போயிடுறாங்க. அப்போதான் அந்த ஆத்மா உணரும், தான் வாழும் காலத்தில் எதை எதையோ தேடி ஓடினோமே தவிர முக்தியை அடைவதற்கான வழிகளை தேடாமலேயே போய்விட்டோமே என்று கதி கலங்கி நிற்கும். தனக்கென்று யாருமே இல்லையே, இனி தான் என்ன செய்ய போகின்றோம் என்று அந்த ஆத்மா கலங்கி வேதனைப்படும் பொழுது உலகிற்கே தந்தையாக இருக்கும் நான் அந்த ஆத்மாவிற்கு துணையாக இருப்பேன். தனக்கான ஆறுதலை தேடி அந்த ஆத்மா வேறு எங்கும் தேடி அலைய திரியக்கூடாது என்பதற்காக தான் அதை நான் ஆறுதல் படுத்தி அது முக்தியை அடைவதற்கான நல்ல வழிகளையும் காட்டி நற்கதியை அடைய செய்வதற்காக ஆன்மாக்களுக்கு துணையாக நான் சுடுகாட்டிலேயே தங்கியிருக்கின்றேன். ஒவ்வொரு உயிரும் வாழும் காலத்தில் என்னை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் அந்த உயிர் வாழும் பொழுது மட்டும் இல்லாம வாழ்க்கைக்கு பிறகும் காத்து நின்று அரவணைக்க தாய் உள்ளத்தோடு தந்தையாகிய நான் இருக்கின்றேன் என்பதை உணர்த்துவதற்காகவும் மரணத்திற்கு பிறகு தனக்கென்று யாரும் இல்லையே என்று தடுமாறும் ஆத்மாக்களுக்கு ஆறுதல் கொடுப்பதற்காக தான் நான் சுடுகாட்டிலேயே தங்கி இருக்கின்றேன் என்று பதிலையும் சொன்னாராம். ஒவ்வொரு உயிரும் தான் வாழ்கின்ற காலத்திலேயே இறைவனையும் முக்தியையும் அடைவதற்கான வழியை தேட வேண்டும் என்பதை அனைவரும் உணர வேண்டும் என்பதே சிவபெருமானின் இந்த செயல் உணர்த்தும் உண்மை.